பழங்குடியின மக்களின் மொழி வளங்கள் மற்றும் பண்பாட்டு மரபுகளை ஆவணப்படுத்தி பாதுகாக்க தொல்குடி மின்னணு காப்பகம் என்ற ஒன்றை தமிழக அரசு தொடங்கியுள்ளது. சட்டப்பேரவையின் 2024 மற்றும் 25ஆம் ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையில் பழங்குடியினர் மொழி மற்றும் ஒலி வடிவங்களை எதிர்கால தலைமுறையினருக்கு பயன்படும் வகையில் இன வரையறை நோக்கில் ஆவணப்படுத்தி பாதுகாக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டது. இதற்காக 2 கோடி நிதியும் ஒதுக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து தமிழ்நாடு பழங்குடியினர் மொழிகளை ஆவணப்படுத்துவதற்கான உரிய வழிமுறைகளை கண்டறிய ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் கடந்த 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் 27 மற்றும் 28 தேதிகளில் தமிழக பழங்குடியினர் கலாச்சாரத்தை பாதுகாத்தல் மற்றும் வளப்படுத்துதல் என்ற தலைப்பில் தேசிய தொல்குடி மாநாடு ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சர் தலைமையில் நடைபெற்றது. இந்த மாநாட்டில் புகழ்பெற்ற தேசிய கல்வி நிலையங்கள் மற்றும் ஆய்வு மையங்களில் பணிபுரியும் மொழியியல் மற்றும் கலாச்சார வல்லுநர்கள், பேராசிரியர்கள் பங்கேற்று பழங்குடியினர் மொழி பாதுகாப்பு குறித்து பரிந்துரைகளை வழங்கினர். இந்த மாநாட்டின் கருப்பொருளாக அழிவின் விளிம்பிலுள்ள பழங்குடி மொழிகள் மற்றும் பேச்சு மொழி மரபுகளை பாதுகாத்தல், அழிவின் விளிம்பிலுள்ள பழங்குடி மொழி சிறப்பு, கற்பித்தல் முறைகளை ஆராய்தல், அழிவின் விளிம்பிலுள்ள பழங்குடி மொழிகளின் புதிய தொழில்நுட்பங்கள் மூலம் புத்துயிரூட்டுதல், அழிந்து வரும் பழங்குடி மொழிகளை ஆவணப்படுத்துதல் மற்றும் பாதுகாத்தல் மற்றும் மேம்படுத்துவதற்கான திட்டங்கள், பழங்குடியினர் மக்களின் பேச்சு மற்றும் மொழி பாதுகாப்பு நடைமுறை ஆகியவைகளாகும். இம்மாநாட்டின் தொடர்ச்சியாக பழங்குடியினரின் மொழி, கலாச்சாரம், பண்பாட்டை ஆவணப்படுத்தும் வகையில் பல்வேறு மொழியியல் மற்றும் கலாச்சார வல்லுநர்களிடம் இருந்து பெறப்பட்ட கருத்துக்களை ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைக்கப்பட்ட மதிப்பீட்டுக் குழு ஆராய்ந்து பரிந்துரைத்தது. இதன்படி முதற்கட்டமாக காணிக்காரர், நரிக்குறவர், இருளர், தோடர் மற்றும் குறும்பர் ஆகிய பழங்குடியின மொழி, கலாச்சாரம், பண்பாட்டினை ஆவணப்படுத்த ஏதுவாக அரசின் சார்பில் அனுமதி வழங்கிய உரிய வழிகாட்டு நெறிமுறைகளுடன் ஆணை வெளியிடப்பட்டது. தரவுகளை சேகரிக்க வல்லுநர் குழு ஒன்றும் அமைத்து சேகரிக்கப்பட்ட தரவுகளை ஒருங்கிணைத்து மின்னணு காப்பகமாக மாற்ற சென்னை சமூக பணி கல்லூரியில் உள்ள சமூக நீதி மற்றும் சமத்துவ மையம் தேர்வு செய்யப்பட்டது. இந்த தொல்குடி மின்னணு காப்பகம் பழங்குடியினரின் மொழிகளையும் கலாச்சாரங்களையும் பதிவு செய்து நீண்ட காலத்துக்கு பாதுகாப்பதற்கும் அவற்றை வருங்கால மக்களுக்கு பயிற்றுவிப்பதற்கான வாய்ப்பை உருவாக்குவதையும் முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. இதன்படி தோடா சமூகத்தின் சடங்கு பாடல்கள், இருளர் சமூகத்தின் மருத்துவ மரபுகள், குறும்பா சமூகத்தின் கதை சொல்லும் ஓவியங்கள் மற்றும் காணிக்காரர் சமூகத்தின் சற்றுப்பாட்டு என்னும் மரபு பாடல் போன்றவற்றை இந்த மின்னணு காப்பகத்தில் சேகரிக்கப்பட்டுள்ளன. இது தலைமுறை பரம்பரை கற்றல், மின்னணு கதை சொல்லல் மற்றும் பாடத்திட்ட மேம்பாடு ஆகியவைகளுக்கான தளமாக செயல்படுகிறது. இந்த தொல்குடி மின்னணு காப்பகமானது கடந்த ஆகஸ்ட் 9 உலக பழங்குடியினர் தினத்தன்று ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சரால் பொது பயன்பாட்டுக்கு தொடங்கி வைக்கப்பட்டது.